Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஹேர் மாஸ்க் மூலம் பிளவு முனைகளிலிருந்து விடுபட்டு உங்கள் தலைமுடிக்கு புத்துயிர் அளிக்கவும். உங்கள் தலைமுடியில் இருக்கும் பல பிரச்சனைகளில் பிளவு முடியும் ஒன்று. பிளவு முடி என்பது உங்கள் முடி சேதமடைந்திருப்பதை குறிக்கும் ஒரு நிலையாகும். உணவில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இல்லாமல் இருப்பது, அதிக சூரிய ஒளி வெளிப்பாடு, மாசுபாடு, தலைமுடியை சரியாக சுத்தம் செய்யாமல் இருப்பது, ஷாம்புகளின் அதிகப்படியான பயன்பாடு, ரசாயன சிகிச்சைகள் மற்றும் முடியை அடிக்கடி கழுவுதல் ஆகியவை முடியின் முனைகளை பிளவுபடுத்துவதற்கு பங்களிக்கும். இந்த காரணிகள் முடியின் தண்டை வலுவிழக்கச் செய்து, அது உடைவதற்கும் வாய்ப்புள்ளது. இது முடியின் பிளவு முனைகளுக்கு வழிவகுக்கிறது. முடியின் வறட்சி, உடையக்கூடிய தன்மை மற்றும் மந்தமான தன்மையையும் ஏற்படுத்தும். உங்கள் பிளவு முனைகளுக்கு வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஹேர் மாஸ்க்குகளை பற்றி இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். முட்டை மற்றும் தயிர் மாஸ்க். இந்த மாஸ்க் செய்ய இரண்டு முட்டை மற்றும் இரண்டு டீஸ்பூன் தயிர் வேண்டும். முட்டையின் மஞ்சள் கரு பகுதியை தனியாக பிரித்து கொள்ளவும். பின்னர் முட்டையின் வெள்ளைக்கரு மற்றும் தயிர் சேர்த்து நன்கு கலக்கவும். இந்த கலவையை தலைமுடியில் தடவி பதினைந்து நிமிடம் வைத்திருந்து பின் லேசான ஷாம்பு கொண்டு அலச வேண்டும். வாரம் இருமுறை இந்த ஹேர் மாஸ்கை பயன்படுத்தலாம். அவகேடோ மற்றும் வாழைப்பழ மாஸ்க். ஒரு அவகேடோ மற்றும் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். வாழைப்பழம் மற்றும் அவகேடோவை ஒன்றாக மசித்து பேஸ்ட் செய்யவும். இந்த பேஸ்ட்டை தலைமுடியில் தடவி பதினைந்து முதல் இருபது வரை நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். தேங்காய் எண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெய் மாஸ்க். இரண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்று டீஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டு எண்ணெய்களையும் கலந்து தலைமுடியில் குறிப்பாக முடியின் நுனியில் தடவ வேண்டும். இதற்குப் பிறகு ஒரு பின்னல் அல்லது ரொட்டியை உருவாக்கி ஒரு ஷவர் கேப் போடவும். அரை மணி நேரம் கழித்து உங்கள் தலைமுடியை குளிர்ந்த நீரில் அலச வேண்டும். ஓட்ஸ், பால் மற்றும் தேன் மாஸ்க். இந்த மாஸ்க் தயாரிக்க மூன்று கப் ஓட்ஸ், ஒரு கப் பால், ஒன்று அல்லது இரண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் தேன் ஆகியவற்றை எடுத்துக் கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் சமைக்காத ஓட்ஸ் மற்றும் பால் கலக்கவும். அதன் பிறகு தேன் மற்றும் தேங்காய் எண்ணெயை சேர்த்து ஒன்றாக கலக்கவும். இந்த கலவையை முடி மற்றும் உச்சந்தலையில் தடவி இருபது முதல் முப்பது வரை நிமிடங்கள் அப்படியே வைக்கவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் முடியை அலசவும். அலோ வேரா மற்றும் தேன் மாஸ்க். கற்றாழையின் இரண்டு மூன்று இலைகளை எடுத்து அதன் ஜெல்லை வெளியே எடுக்கவும் அல்லது அலோ வேரா ஜெல்லையும் வாங்கலாம்.
அதனுடன் சிறிது தேன் சேர்த்து பேஸ்டாக அரைத்து கொள்ளவும். இந்த கலவையை உங்கள் தலைமுடியில் தடவி முப்பது முதல் நாற்பது வரை நிமிடங்கள் அப்படியே விடவும். இதற்குப் பிறகு உங்கள் தலைமுடியை வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். கெமோமில் தேநீர். ஒரு பாத்திரத்தில் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைக்கவும். அதில் இரண்டு கெமோமில் தேநீர் பைகளை வைக்க வேண்டும். தேயிலை நீரில் நன்றாக இறங்கியதும் அடுப்பை அணைக்கவும். சிறிது நேரம் ஆறவிட்டு அந்த தேநீரில் முடியை கழுவுங்கள். மேலும் கெமோமில் எண்ணெயை கொண்டும் முடியை மசாஜ் செய்யலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.